Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி நல்ல காரச்சாரமான பெப்பர் சுக்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம mutton வச்சு செய்ய போகிறோம். நீங்கள் இந்த recipe ட்ரை பண்ணாலே எந்த விருந்தாக இருந்தாலும் இந்த ஒரு ஐட்டம் செஞ்சு வச்சாலே விருந்தே கலக்கட்டுங்க. அந்த அளவுக்கு இது சுவையாக இருக்கும். இது செய்கிறதுக்காக அரை கிலோ அளவுக்கு mutton எடுத்திருக்கேன். இது ஒரு ப்ரெஷர் பேனில் சேர்த்துக்கலாம். mutton பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போனுள்ள பீஸாக தான் வாங்கியிருக்கேன். மீடியம் சைஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பெரிய சைஸாக வேண்டாம், சின்னதாகவோ மீடியமாகவோ கட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது காரம் கம்மியான மிளகாய்த்தூள். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வறுத்து திரிக்கையிலையும் சேர்ப்போம். இதுக்கு பதிலாக நீங்கள் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு தேவைக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. இதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கணும். எப்போதுமே வந்து mutton சுக்காவோ இல்லது வறுவலோ செய்கிறதுக்கு நம்ம mutton வேக வைக்கல நீங்கள் தனியாக மஞ்சள் பொடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வேக வச்சிங்க அப்படின்னா இந்தளவு டேஸ்ட் வராதுங்க. இந்த மாதிரி மசாலா எல்லாம் சேர்த்து எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வச்சிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம டேரெக்டாக வேக வச்சிடலாம். இதில் அரை கப் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம இன்றைக்கி சுக்கா தான் பண்ண போகிறோம். தண்ணி நிறைய இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சமாக அது த மட்டனில் தண்ணி இருக்கிற அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இதை ப்ரெஷர் பேனில் நம்ம வேக வச்சுக்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு பன்னெண்டு நிமிஷம் வேக வச்சுக்க போகிறேன். நீங்கள் விசில் வைப்பீங்கன்னா ஒரு நாலு விசில் வச்சுக்கிட்டா கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு மிளகு மசாலா தயார் பண்ணிடலாம். வெறும் பேனில் தான் வறுக்கணும். ரெண்டு டீஸ்பூன் மிளகு எடுத்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகம். சோம்பு பார்த்தீங்கன்னா கால் டீஸ்பூன் தான் சேர்க்கணும். சோம்பு ஜாஸ்தியாக சேர்த்துட்டிங்கன்னா சோம்போட வாசம் ரொம்ப டாமினேட்டிங் ஆகிடும். கால் டீஸ்பூன் மட்டும் போதும். ஒரு மூணு துண்டு பட்டை, ஒரு நாலு ஏலக்காய், ஒரு மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம செட்டிநாடு மசாலா மாதிரி மிளகாய் வத்தல், மல்லி இதெல்லாம் கிடையாது. நல்ல வாசம் வர்ற மாதிரி வறுத்துக்கோங்க. வறுபட்டு கொஞ்சம் கலர் மாறின உடனே நம்ம எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடணும். அதே பாத்திரத்தில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கருத்து போயிடும். இது நல்லா வறுபட்டுட்டு இதை மிக்சியில் நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு எட்டு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கைப்பிடி சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். mutton நல்லா வெந்துட்டு நான் மீடியம் ஃப்ளேமில் ஒரு பன்னெண்டு நிமிஷம் வேக வச்சுருந்தேன். கொஞ்சம் நல்ல இந்த கட்டியான பதத்தில் வெந்திருக்கு. ரொம்ப குழைய குழைய வேகலை. இப்படி இந்த பதத்தில் இருந்தால் தான் வறுவலுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். பூண்டை இதில் பொடியாக கட் பண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டு லைட்டாக அப்படி பொரிஞ்சு வந்தாக்கல நம்ம வெங்காயம் சேர்த்துடலாம். வறுவல் சுக்கா எதுவாக இருந்தாலுமே நம்ம பூண்டு வெங்காயத்தை நல்லா முழுசாக கோல்டன் ஃப்ரை பண்ணிடக்கூடாதுங்க. அந்த மட்டனோடு சேர்ந்து ஃப்ரை பண்ணி வரையில தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் கொடுக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கி வரட்டும்.
வெங்காயம் இந்த அளவு வதங்கினா போதும், நம்ம மட்டனோட சேர்ந்து நல்லா வதங்கிடும். இப்போ நம்ம வேக வச்சிருக்க மட்டனை இதோட சேர்த்துடலாம். அதில் இருக்க தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. அந்த மசாலாவில் நல்ல உங்களுக்கு ஒரு ஃப்ளேவர் இருக்கும். அதில் மசாலா இல்லை கொஞ்சமாக அந்த பேனில் இருக்குது அப்படின்னா கூட ஒரு கால் கப் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. மட்டனை வெங்காயம் பூண்டோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம திரிச்சு வச்சிருக்க பொடியை சேர்த்துக்கலாம். செட்டிநாடு மசாலா மாதிரி ரொம்ப கொரகொரப்பாக திரிக்க வேண்டாம். இந்த மிளகு மசாலாவை கொஞ்சம் நைஸாகவே பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி எடுத்திருந்த அளவு இந்த அரை கிலோ மட்டனுக்கு கரெக்டாக இருக்கும். இதை சேர்த்துடலாம், ஃபுல்லாகவே சேர்த்துடலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும். கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குறைஞ்ச தீயில நல்லா தம் போட்ட மாதிரி குறைஞ்ச தீயில ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. இந்த ஸ்டெப்பு கண்டிப்பாக நம்ம பண்ணணுங்க. அப்போ தான் அந்த உங்களுக்கு வந்து அந்த பெ பெப்பரோட ஃப்ளேவர் ஃபுல்லாக அந்த மட்டனோட சேர்ந்து வரும். எந்த அளவுக்கு ஃப்ளேமை கம்மி பண்ண முடியுமோ அந்தளவுக்கு கம்மி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா என்ன தேவைப்பட்டால் கூட சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதை மூடி வச்சுருவோம். அஞ்சு நிமிஷம் குறைஞ்ச தீயிலேயே போட்டு வச்சாச்சு. திறந்தாக்குலேயே அந்த நல்லெண்ணெயோடு சேர்ந்து பூண்டு, சின்ன வெங்காயம், மிளகு, mutton எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு மணமாக இருக்கும். நல்ல காரச்சாரமான மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த recipe ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipes subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.